திருக்கழுக்குன்றம் ஈச்சங்கரணை கிராமத்தில் எண்ணெய் பிழியும் இயந்திர மையம் மற்றும் வேர்க்கடலை உடைப்பு தரம் பிரிப்பு மையங்களை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். செங்கல்பட்டு மாவட்ட வேளாண்மை மற்றும் சகோதரத்துறையின் திட்ட செயலாக்க ஆய்வு பயணம் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. முதல் நிகழ்வாக மாவட்ட வேளாண்மை வணிகத்துறையின் சார்பில் திருக்கழுக்குன்றத்தில் செக்கு எண்ணெய் பிழியும் இயந்திர மையத்தை ஆய்வு மேற்கொண்டார். அங்கு பயனாளி சூரியகுமாரனிடம் விவரங்கள் கேட்டறிந்தார். ஆட்சியரிடம் வேளாண் அதிகாரிகள் கூறுகையில், இம்மையமானது தமிழ்நாடு நீர்ப்பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டம் தொழில் முனைவோர் திட்டத்தின் மூலம் பயனாளி சூரியகுமாரனுக்கு வழங்கப்பட்டது. ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இம்மையத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் மானியமாகவும் ஏழு வருடங்களுக்கு ஒன்பது சதவிகித வட்டியில் மூன்று சதவிகித மானியம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். தொடர்ந்து துறையின் சார்பில் ஈச்சங்கரணை கிராமத்தில் அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட வேர்க்கடலை உடைப்பு மற்றும் தரம் பிரிப்பு மையங்களை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு பயனாளி மீனாகுமாரியிடம் நாள்தோறும் உடைக்கப்படும் வேர்க்கடலையின் அளவு மற்றும் தரம் பிரிக்கும் முறைகள் பற்றி கேட்டறிந்தார். அதிகாரிகள் ஆட்சியரிடம் கூறுகையில், இம்மையம் வேளாண்மை உட்கட்டமைப்பு நிதி அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஏழு ஆண்டுகளுக்கு ஒன்பது சதவிகித வட்டியும் அதில் மூன்று சதவிகிதம் வட்டி மானியம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். ஆய்வின் போது செங்கல்பட்டு சார் ஆட்சியர் நாராயண சர்மா, வேளாண்மை இணை இயக்குநர் அசோக், வேளாண்மை துணை இயக்குநர் ச ரவிக்குமார், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ராஜேஸ்வரி, திருக்கழுக்குன்றம் வட்டாட்சியர் ராஜேஸ்வரி உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அதுல மேடம் அரே வாயில தான் பண்ணணும். கை ஒன்று.
கை வச்சுறாங்க, ஆன் பண்ண போறாரு.